ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என் அன்பு குழந்தையே, உன் அன்பான சாயப்பாவுக்கு முன்னால் இருக்கும் இந்த வெற்றிலை குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? அந்த பிரம்மன் உனக்கு எழுதிய தலையெழுத்தை உன் சாயப்பா நான் மாற்றி அமைக்கிறேன். கிரகங்களால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கு உண்டு. நீ நம்பிக்கையோடு இந்த வெற்றிலை குங்குமத்தை தொட்டு என்னை காண வந்திருக்கிறாய். நான் எப்படி உன்னை கைவிடுவேன் என் தங்கமே? வாழ்க்கையில் உனது போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி நீ இன்று நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த ஒரு இடத்திற்கு செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் என்ற கோட்பாடு இருந்தாலும் மன அளவில் தளர்ந்து பயந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்ட காலத்தின் விளிம்பை நீ எட்டிவிட்டாய். அந்த இடத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் நீ எவ்வளவு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் நீ வெளியில் வருவாய். உன்னுடைய மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் எல்லாம் தூசி போன்றது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இன்று உன் சாய் தேவாயிருக்கிறேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. வெளியே சொல்ல முடியாத சில துயரங்கள் நீ உனக்குள்ளே கொண்டு இருக்கிறாய். உன் கண்ணீரை மறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டு இருக்கிறாய். என் முன்னே நீ அமர்ந்து கண்ணீர் வடித்ததை மற்றவர்கள் பார்த்திராமல் நீ மறைந்து கொண்டாய். கவலைப்படாதே என் தங்கமே, நான் உன் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு நிச்சயம் உணர்த்துவேன். உன் நிலையை உயர்த்துவேன். நீ என் பிள்ளை. சிருஷ்டியில் பசியில்லாத ஜீவனோ உயிரினமோ இருக்காது. பசி என்பது மிகவும் கொடுமையானது. ஜீவன் தனது பசியை தணித்துக் கொள்வதற்கு வாயினால் கேட்கும், பசியை தணித்து கொள்ள முடியும். ஆனால் வாயில்லாத பிராணிகளின் விஷயத்தை நினைத்துப்பார். பூர்வ ஜென்ம கர்மவசத்தால் அது நாயாகவோ பூனையாகவோ பிறப்பெடுக்கிறது. அது தன் வாயினால் பசியையோ துன்பத்தையோ தெரிவிக்க முடியாது. ஜீவனானாலும் பிராணியானாலும் ஒருவருக்கு ஒருவர் கடன்பட்டு இருந்தால் மட்டுமே ஒருவர் அருகில் மற்றொரு ஜீவன் சேர முடியும். அப்போது அவற்றை சீ என்று விரட்டாதே. வார்த்தைகளால் மனிதர்களையோ ஜீவராசிகளையோ அடித்தோ அல்லது இம்சிப்பதால் எனக்கு மிகவும் வருத்தம் ஏற்படும். உயிரினங்களின் மீது தயை இல்லாது செய்யும் எந்த செயலும் எனக்கு மகிழ்ச்சியை தராது.
அன்னதான விஷயத்தில் தராதாரத்தை பார்க்காதே. பசியின் கொடுமை யாருக்காயிருந்தாலும் ஒன்றுதான். பிராணிகள் ஆனந்தமாக இருந்தால்தான் எனக்கு ஆனந்தம் ஏற்படும். மண் தட்டில் உயிரினங்களுக்கு வைக்கப்படும் ஒரு கவளம் உணவு எனக்கு தங்கத்தட்டில் வைத்தது போல ஆகும். அவற்றின் பசியை தணிப்பதோ என் பசியை தீர்ப்பதோ இரண்டும் ஒன்றுதான். அப்படி செய்தால் நிச்சயம் உனக்கு சுபம் ஏற்படும் என் தங்கமே. கவலைகளை மறந்து என் அருகில் வா. என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாக பார்த்து கொண்டு இரு. வானமே உன் மீது விழுந்தாலும் நீ கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை?